அனைவருக்கும் மதுரை மாவட்ட ஓய்வு பெற்ற அலுவலர் சங்க தலைவரின் வணக்கம். இன்று மூத்தோர் குரல் அநேகமாக அனைவருக்கும் கிடைக்கப்பட்டிருக்கும் என்று நம்புகிறார். இது மதுரை மாவட்ட ஓய்வு பெற்ற அலுவலர் சங்க தலைவரின் வீட்டின் முகவரிக்கு வந்த மூத்தோர் குரல் பத்திரிகை ஜூன் மாத இதழ். இதில் பொதுவாக எல்லா பிரச்சனைகளையும் இதில் அலசி ஆராய்ஞ்சிருக்கிறாங்க மாநில நிர்வாகிகள். அந்த வகையிலே இந்த பத்திரிகை மிகவும் உபயோகரமாக இருக்கும். அனைவரும் இதை வாங்கி பயன்பெற வேண்டும் அப்படிங்கிறதான் அனைவரோட ஆதங்கம். இந்த பத்திரிகையில் முக்கியமான செய்திகள் எல்லாம் வரப்பெற்றுள்ளன. ஓய்வூதியர்களின் முக்கிய கோரிக்கைகளை முதல்வர் நிறைவேற்ற வேண்டுகிறோம் அப்படின்னு தலையங்க பகுதியில் அருமையாக எழுதி ஒவ்வொரு ஸ்டேஜ் பை ஸ்டேஜாக என்னென்ன கோரிக்கைகள் நாம் கொடுத்தோம் அப்படிங்கிறத பற்றிலாம் எழுதியிருக்கிறாங்க. அதில் முக்கிய கோரிக்கைகள் கடந்த 3 ஆண்டுகளாக இந்த முக்கிய கோரிக்கைகள் ஏற்கப்படாமல் நிலுவையில் உள்ளது அப்படிங்கிறத பட்டியலிட்டிருக்கிறாங்க. பக்கம் எண் 4ல் 1, ஒன்றிய அரசு ஓய்வூதியர்களுக்கு அமல்படுத்தப்பட்டுள்ளவாறு 2016ஆம் ஆண்டுக்கு முன் ஓய்வு பெற்ற ஊதியர்களுக்கும் குடும்ப ஓய்வூதியர்களுக்கும் ஓய்வூதியம் மற்றும் குடும்ப ஓய்வூதியம் மறு நிர்ணயம் செய்து திருத்தி அமைத்தல் அப்படிங்கிறது முதல். ரெண்டாவது, ஓய்வூதியர்கள் குடும்ப ஓய்வூதியர்கள் 70 வயது நிறையும் போது 10%மும் 80 வயது நிறையும் போது மேலும் 10%மும் கூடுதல் ஓய்வூதியம் வழங்குதல் மற்றும் தெலுங்கானா மாநில அரசு அமல்படுத்தி உள்ளவாறு அதே விகிதத்தில் உயர்த்தி வழங்குதல் ரெண்டாவது பாயிண்ட் அது. மூணாவது, ஓய்வூதியம் ஒப்படைப்பு செய்த இனங்களில் 12 ஆண்டுகள் முடிவில் ஒப்படைப்பு செய்த தொகையை ஓய்வூதியத்துடன் சேர்த்து வழங்குதல். நாலாவது, ஓய்வூதியர் குடும்ப ஓய்வூதியர்களுக்கான புதிய மருத்துவ காப்பீட்டுத் திட்டம் 2022 அமலாக்கத்தில் உள்ள பிரச்சனைகள் மற்றும் குறைபாடுகளை களைந்து உண்மையில் காசில்லா மருத்துவமாக அமல்படுத்துதல். இதை ரொம்ப நாளாக வலியுறுத்திக்கிட்டே இருக்கிறாங்க. அடுத்த ஐந்தாவது பாயிண்ட்டு, புதிய பங்களிப்பு ஓய்வூதிய திட்டம் கைவிடப்பட்டு பழைய ஓய்வூதிய திட்டத்தை மீண்டும் அமல்படுத்துதல். அப்புறம் 6ல், குடும்ப பாதுகாப்பு திட்டத்தின் கீழ் மாதாந்திர சந்தா தொகை 150 உயர்த்தப்பட்டு பிடித்தம் செய்யப்படும் நிலையில் ஓய்வூதியர் இறக்கும் நேர்வில் தற்போது வழங்கப்படும் ரூபாய் 50,000 1 லட்சம் ரூபாயாக உயர்த்தி வழங்குதல். இத்திட்டத்தை குடும்ப ஓய்வூதியர்களுக்கும் நீடிப்பு செய்தல்.
7. ஓய்வூதியர்களின் பிரச்சனைகளை கலந்தாலோசிக்க தலைமைச் செயலாளர், நிதித்துறை கூடுதல் தலைமைச் செயலாளர், கருவூலம் மற்றும் கணக்குகள் துறை ஆணையர், ஓய்வூதிய இயக்குனர் மற்றும் உள்ளாட்சித்துறை இயக்குனர் ஆகியோர் அடங்கிய ஓய்வூதியர்களுக்கான கூட்டு ஆலோசனை குழு அமைத்தல். எங்கள் ஓய்வு பெற்றோர் சங்கம் உள்ளிட்ட ஏனைய ஓய்வூதியர் சங்கங்களையும் அழைத்து 3 மாதங்களுக்கு ஒரு முறை பேச்சுவார்த்தை நடத்த ஆவண செய்தல். இப்படி பேச்சுவார்த்தை நடத்தினா ஒரு முடிவு எடுக்கலாம். எல்லாரும் ஒரே பெரிய officers, top level officers, state level high officers எல்லாம் ஒரே மீட்டிங்கில் வந்து கலந்துக்கிட்டு ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கம் மற்ற இது போன்ற மற்ற சங்கங்களையும் அழைத்து பேசி 3 மாதங்களுக்கு ஒரு முறை ஒரு முடிவெடுக்க முடியும் அப்படிங்கிறதுக்காக இந்த கோரிக்கை. 8. இவை தவிர நீண்ட காலமாக நிலுவையில் உள்ள கோரிக்கைகளான மத்திய அரசு ஓய்வூதியர்களுக்கு வழங்கப்படும் குறைந்தபட்ச ஓய்வூதியம் ரூபாய் 9,000, மருத்துவப்படி 1000 வழங்குதல் உள்ளிட்ட நிலுவைக் கோரிக்கைகளை பரிசீலனை செய்து அமல்படுத்த வேண்டுதல் அப்படின்னு கேட்டுக்கிட்டு கடைசியில் ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கம் சார்பில் கடந்த 3 ஆண்டுகளாக தொடர்ந்து வலியுறுத்தப்பட்டு வரும் மேற்காணும் கோரிக்கைகளை வரும் மானிய கோரிக்கை நாளில் நிறைவேற்றித் தர வேண்டும் என மாண்புமிகு முதல்வர் அவர்களை கனிவோடு வேண்டுகின்றோம் அப்படின்னு இக்கோரிக்கைகளை பரிசீலித்து உரிய அறிவிப்புகளை முதல்வர் வெளியிடுவார் என்ற நம்பிக்கையோடு காத்திருக்கிறோம் அப்படின்னு தலையங்கத்தில் மூத்தோர் குரல் ஜூன் மாத இதழில் தலையங்கமாக எழுதி வெளியிட்டிருக்கிறாங்க. அது ஒரு முக்கியமான செய்தியாகப்படுகிறது. மூத்தோர் குரல் அநேகமாக மதுரை மாவட்டத்தில் உள்ள எல்லோரும் வாங்குவீர்கள் என்று மதுரை மாவட்ட தலைவர் நம்புகிறார். அப்படி வாங்கலைன்னா உடனடியாக மூத்தோர் குரல் பத்திரிகையை வாங்கி அதில் முக்கியமான செய்திகள், முக்கியமான அரசு ஆணைகள் எல்லாம் அப்பப்போ அப்பப்போ மாநில மையமானது வெளியிட்டு கொண்டே வருகிறது. இந்த மாதம் வரப்பெற்ற மூத்தோர் குரல் தான் இப்பொழுது உங்களிடம் காண்பிக்கப்பட்டுகிறது வருகிறது. இதை எல்லோரும் வாங்கி பயன்பெற வேண்டும் என்பது மாவட்ட ஓய்வு பெற்ற அலுவலர் சங்க தலைவரின் ஒரு வேண்டுகோள். அனைவருக்கும் வணக்கம். வணக்கம் கூறுவது மதுரை மாவட்ட ஓய்வு பெற்ற அலுவலர் சங்க தலைவர். வணக்கம்.